என் அன்பு குழந்தையே, உன்னை சார்ந்தவர்கள் உன்னை புறக்கணிக்கும் போது உயிரை கூட மாய்த்து கொள்ளலாம் என்று நீ நினைக்கின்றாய். உயிரை மாய்த்துக் கொள்வது உன்னுடைய கைகளிலா உள்ளது? நீ இந்த பூமியில் எதுவரை இருக்க வேண்டும் என்று தீர்மானிப்பது நான் தானே. என்னுடைய விருப்பத்திற்கு மாறாக இத்தகைய எண்ணங்கள் உன்னுடைய மனதில் நுழையும் போது என்னை நினைத்துக்கொள். நன்றி கெட்டவர்கள் என்று அவர்களை பற்றி நினைக்கும் போது எல்லா செய்த பலன்களையும் இழந்து விடுவதால் அவர்கள் இருக்க வேண்டிய இடத்தில் நீ இருந்து தவிக்க வேண்டியதாய் இருக்கின்றது. நன்றி மறப்பதும் கேவலமாக நடத்துவதும் காலம் கடந்த பின் உதவி செய்தவர்களின் கழுத்தை பிடிப்பதும் கலிகாலத்தில் இயல்பான செயல் என்பதை நீ உணர்ந்து கொள். அதையெல்லாம் நினைக்காமல் நீ விட்டுவிடு. அவர்கள் உனக்கு எதிராக எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் அவர்களுடைய கர்மாக்களை அதிகரித்து உன்னுடைய புண்ணியங்களை அதிகரிக்கும். குழந்தையே, உனக்காக நான் இருக்கும்போது நீ எதற்கு உன்னை நினைத்து கவலைப்பட வேண்டும்? என்னுடைய நாமத்தை நீ உச்சரித்தபடி இருப்பாயானால் நீ கூப்பிட்டால் உடனடியாக நான் உனக்கு பதில் தருவேன். அதிசயம் செய்யும் நான் என்னை நம்புகிறவர்களை கஷ்டத்தில் ஒரு நாளும் தவிக்க விடுவதில்லை. என்னை தேடி வரும் பக்தனை ஒரு நாளும் என்னை விட்டு விலகும்படி நான் ஒரு நாளும் செய்ய மாட்டேன். குழந்தையே, உயிரை விட வேண்டும் என்பது ஒரு நிரந்தர தீர்வில்லை என் செல்லமே. உனக்காக உன்னை சுற்றியுள்ள உறவுகளை பார். உன்னுடைய சந்தோஷத்திற்காக அவர்கள் இழந்ததை சற்று நினைத்துப் பார். கஷ்டத்தை பார்த்து பயப்படாதே. உனக்கு கஷ்டம் கொடுத்தவர்கள் முன் நீ வாழ்ந்து காட்டு. நான் இருக்கிறேன் உன்னை காப்பாற்றி கரை சேர்த்திட. எத்தனை இக்கட்டான சூழ்நிலைகளில் இருந்தும் உன்னை நான் பாதுகாத்து வந்திருக்கிறேன். சிறிது காலம் மட்டும் பொறுமையாய் இரு என் குழந்தையே. அனைத்தையும் உன்னிடம் கொண்டு வந்து நான் சேர்ப்பேன். உன்னுடைய குடும்பத்தில் சந்தோஷமும் நிம்மதியும் நிச்சயமாக நிலைக்கும். இதன் பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். உன்னுடைய உள்ள குமரலை என்னிடத்தில் கொட்டி தீர்த்துவிடு. மனதிற்குள்ளேயே வைத்து நிகழ்கால நிம்மதியை இழக்கின்றாய். உன்னை பக்குவப்படுத்தி உறுதியான மனநிலைக்கு மாற்றி உனக்கான தீர்வை உடனடியாக நான் கொடுப்பேன். தேவையில்லாத சிந்தனைகளை அடியோடு விட்டுவிடு என் தங்கமே. தேவையற்ற விஷயங்களை பற்றி சிந்தித்து உன்னுடைய சந்தோஷங்களை இழந்து விடாதே. நான் சொல்வதை கேள் தங்கமே. கவலைகளை மறந்து சந்தோஷமாக இரு. எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். உனக்காக நான் இருக்கும்போது நீ எதை பற்றியும் கவலைப்படாதே என் செல்லமே. நான் இருக்கின்றேன். என்றும் நான் உன்னை கைவிட மாட்டேன்.
என் குழந்தையே, நீ அனுபவிக்கும் இந்த துன்பங்களுக்கு நீயேதான் காரணம். ஆகவே இதற்கு நீயேதான் பரிகாரங்களை தேடிக்கொள்ள வேண்டும். அதனால் விழித்திரு. உன்னுடைய விதிக்கு நீயேதான் காரணம் என்பதை நீ தெரிந்து கொள். உன்னுடைய எதிர்காலத்தை நீயே உருவாக்கு. இன்று நீ எதையெல்லாம் வேண்டுமென்று பிடிவாதம் பிடிக்கின்றாயோ ஒரு நாள் அவற்றையெல்லாம் நீயே வேண்டாம் என்று சொல்ல வைத்துவிடும் இந்த வாழ்க்கை. பின்னோக்கி பார்க்காதே, எப்போதும் முன்னோக்கி நீ எதை செய்ய விரும்புகின்றாயோ அதையே பார். நீ முன்னேறுவது உறுதி. குழந்தையே, உன்னுடைய அமைதியில் எத்தனை மனக்குமுறல்கள் இருக்கின்றது என்பதை நான் அறிவேன். ஒன்றை மட்டும் நன்றாக புரிந்து கொள். நிம்மதியான வாழ்க்கை என்பது ஓடி ஆடி சம்பாதித்து ஆடம்பர வாழ்க்கை வாழ்வதில்லை. இருப்பதை வைத்துக்கொண்டு நோய் நொடி இல்லாமல் வாழ்வதுதான் சந்தோஷமான வாழ்க்கை. யார் மீதும் அதிக அன்பு வைக்காதே, பின் அதுவே உன்னை வீழ்த்திவிடும். அதற்காக அன்பில்லாத மனிதனாகவே வாழ்ந்து விடாதே, வாழ்க்கை நரகமாகிவிடும். உரிய இடத்தில் அன்பு கொள், வாழ்க்கை செழிக்கும். பிள்ளையே, எதிலும் நீ நினைத்ததை செய். அதற்காக நீ நினைத்தது அனைத்துமே சரி என்று நினைத்து விடாதே. உன்னுடைய மனதில் எழும் எண்ணங்களை கவனி, அதனுடைய ஆழத்தை கவனி. தவறு என்று தெரிந்தால் அதனை அங்கேயே திருத்து. உனக்கான மாற்றம் அங்கேயே நிகழும். குழந்தையே, ஒருவரை நீ சூழ்ச்சியால் வீழ்த்தினாய் என்றால் ஒன்றை மட்டும் நன்றாக புரிந்து கொள், நீயும் சூழ்ச்சியால் நிச்சயம் வீழ்த்தப்படுவாய். எதுவாயினும் அலட்சியம் காட்டாதே, நாளை அதுவே உனக்கு பெரும் துயரமாக மாற வாய்ப்பிருக்கின்றது. குழந்தையே, கடந்த காலத்தை இதன் பிறகு உன்னால் மாற்றவோ மறக்கவோ அழிக்கவோ முடியாது. நடந்தவற்றை நீ ஏற்கத்தான் வேண்டும். ஆனால் உன்னுடைய எதிர்காலத்தை உன்னால் மாற்ற முடியும். நான் தனியாக போராடுகின்றேன், வெற்றி கிடைக்குமா கிடைக்காதா என்றெல்லாம் வருந்தாதே. நீ தனியாக போராடுவதே உனக்கு வெற்றிதான். உன்னுடைய அப்பா நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். நன்மையோ தீமையோ பிறரால் ஏற்படுவதல்ல, அது உன்னுடைய புண்ணிய காரியங்களால் மட்டுமே நிகழக்கூடியது. நீ நல்ல காரியங்களையே உன்னுடைய கடந்த காலத்தில் செய்து வந்தால் இதன் பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் நன்மையே நிகழும். ஆனால் நீ கெட்டவற்றை உன்னுடைய கடந்த காலத்தில் செய்தால் உன்னுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக அதற்கான கர்ம பலன்களை நீ நிச்சயமாக அனுபவிக்க வேண்டும். அதனால் முடிந்தவரை நன்மையே செய்து வா, தீயவற்றை செய்து விடாதே. தீயவற்றை மனதளவில் கூட நினைக்காதே. நம்பிக்கையோடு இரு, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும்.
என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் நடக்கும் அடுத்தடுத்த நிகழ்வுகளை அவ்வப்போது கூறுகிறேன் என்று உனக்கு நான் வாக்களித்திருந்தேன் அல்லவா? இதோ அடுத்து உன் வாழ்வில் ஒரு மாற்றம் நிகழும். நீ எதிர்பார்க்கும்படியான சந்தோஷப்படக்கூடியதுமான ஒரு மாற்றம் நிகழும். அன்று முதலே அனைத்தும் மாறும். நீ விரும்பியபடியே அனைத்தும் மாறும். ஒருமுறை நீ என்னை பக்தியோடு நோக்கினால் உன் ஜென்மம் முழுதும் நான் உன்னுடனே இருப்பேன். உண்மையான அன்பினை தவிர நான் உன்னிடம் வேறு எதையும் கேட்பதில்லை. நீ கூப்பிடும் போது உன்னை காப்பாற்ற நான் ஓடோடி வருவேன். அந்த நேரத்தில் காலமோ இடமோ என் குறுக்கே நிற்க முடியாது. சதா சர்வ காலமும் நான் உனக்கு பின்னால் உனக்கு துணையாகத்தான் நின்று கொண்டிருக்கின்றேன். நான் எங்கு எவ்வாறு எவ்விசையை இயக்குவேன் என்று உனக்கு தெரியாது. உன் அப்பாவின் செயல்கள் உன்னால் புரிந்து கொள்ள முடியாதவை. இம்மாதிரியாக நான் செயல்படும் போது உன் மனதில் குதர்க்கமான எண்ணங்கள் எழலாம். அவற்றை அறவே விடுத்து என்னுடைய பாதங்கள் மேல் மனம் செலுத்தினால் தியானமும் தாரணையும் விருத்தியடையும். ஒருமுகப்பட்ட என் சிந்தனை பின்தொடரும். இதைத்தான் நான் உன்னை செய்ய சொல்கின்றேன். எடுத்த காரியங்கள் தடங்கலின்றி முடிய உனக்கு முழு மனதோடு என் ஆசீர்வாதமும் மிக முக்கியம். நான் என் பிள்ளைகளிடம் எதிர்பார்ப்பது உண்மையான அன்பை மட்டுமே, நம்பிக்கையோடு கூடிய பக்தியை மட்டுமே. அவ்வாறு நம்பிக்கையோடு பக்தியை கொண்டுள்ள என் பிள்ளைகளை நான் என்றுமே பிரிவதில்லை. வெள்ளத்திலிருந்து இனிப்பையும் அலைகளிலிருந்து கடலையும் மின்னும் தன்மையிலிருந்து கண்களையும் பிரித்துச் செல்லலாம். ஆனால் என்னிடமிருந்து எளிய விசுவாசம் மிகுந்த என் பிள்ளையை உலகிலுள்ள எதனாலும் பிரிக்க முடியாது. என்னுடைய அதிகமான அருளினை பெற்றுத்தரும் சுலபமான செயல் எதுவெனில் அன்பை தருவது மட்டுமே. அதற்கென்று எந்த முன்னேற்பாடும் தேவையில்லை, எந்த கருவிகளும் தேவையில்லை. என் நாமத்தை உச்சரித்துக் கொண்டிருக்கும் மனம் மட்டுமே போதும். இவ்வாறு என்னையே நினைத்திருக்கும் என் பிள்ளைகளின் வாழ்வை நான் என் பொறுப்பில் எடுத்துக்கொள்வேன். எனதிந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கும் பிள்ளையாகிய நீயும் நான் விரும்பிய பிள்ளைதான். உன் வாழ்வில் நீ நினைத்த மாற்றங்களை நிச்சயம்